நீங்களே யோசனை பண்ணி பாருங்க.
என் குடும்ப கௌரவம் கெட்டு போகப்படாதுங்கிற அபிப்பிராயம் எனக்கு உண்டு ஜம்பு. ஆனா நீ எனக்கு அட்வைஸ் பண்றதை பத்தி ரொம்ப thanks. இப்போ
மன்னிக்கணும், வர்றேன்.
அப்பா
அப்பா, நீயா என்ன அப்பான்னு கூப்பிடுற? இனிமே அப்படி கூப்பிடாத.
ஏன்பா கோவமா பேசுறீங்க?
பின்ன நீ செஞ்ச காரியத்துக்கு நான் சந்தோஷப்படணுமா?
உங்க மனசு வேதனைப்படுற மாதிரி நான் நடந்ததே இல்லையே.
நீ நடக்க மாட்டேன்னு நினைச்சு இதுவரையில சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு நீ முகத்தில் கறி அள்ளி பூசிட்ட.
புரியுற மாதிரி சொல்லுங்கப்பா.
ஏன் புரியலையா? புரியும்படி சொல்றேன். என் வீட்டு நிழல்ல நிக்கக்கூடிய யோக்கியதை இல்லாத ஒரு காட்டு மிராண்டி பையன்கிட்ட நீ சாவாசம் வச்சுக்கிட்டு இருக்கிற. உன் புத்தி ஏமா இப்படி போச்சு?
அப்பா, சிங்கத்தை உங்க வாயால எத்தனை தடவை புகழ்ந்துட்டு இப்பப்பா குறைவா பேசுறீங்க.
புகழ்ந்து பேசினா உங்க இஷ்ட பிரகாரம் விட்டு வைக்கணும்னு அர்த்தமா? இந்த பாரு, இந்த பாருமா, நீ அவனை மறந்துரு.
எப்படி எப்பா மறக்க முடியும்? என்னை பெற்று வளர்த்த தாய் தகப்பனை எப்படி மறக்க முடியாதோ அதே போல என் பிற்கால வாழ்க்கைக்கு பொருத்தமானவர் என்று தேர்ந்தெடுத்து அவரை நான் மறக்க முடியுமா? சொல்லுங்கப்பா, சொல்லுங்கப்பா.
நீ இப்படி அழுத ஒவ்வொரு சமயம் உன் காரியத்தை நீ சாதிச்சுக்கிற. எழுந்து எழுந்து. எது நல்ல முடிவோ அந்த முடிவை நான் செய்யறேன்.
என்ன விளையாடுறியா நீ? ஓங்கிட்டு ரோடு அது என் மாட்டை அவுத்து விட்டு போறது போறவங்க ஆள பாரு. சோறு போய் என்ன என்ன ஆரம்பிக்க எனக்கு ஆரம்பம் போயாதுங்க ஒதுக்கியா.
அட பாவி, என் வண்டி போனாலும் போகுது, குழியில விழுந்து தொலைஞ்சிட்டேடா. அம்மா, அம்மோ,
இருப்பா வாரேன். என்னப்பா நீ கட்டிலேயே உட்கார்ந்துகிட்டு கட்டிலேயே சாப்பிடுறேன், கட்டிலேயே தூங்குறேன், கட்டிலேயே இருக்கிறேன்னு எழுந்திருச்சு உள்ள வாப்பா.
நான் இங்கே இருந்து சாப்பிடுறேம்மா.
நல்ல புள்ளடா நீ.
இப்ப என்ன புதுசு, என்னைக்கும் போலதானே.
இந்தாப்பா சாப்பிடு. சிங்கா, நம்ம மீனை பத்தி ஒரு தகவலும் தெரியலையேடா.
என்ன பண்றது, நானும் வேட்டைக்காரர் வீட்டுல கேட்டுக்கிட்டே தான் வர்றேன்.
நானும் தேடி தேடி பாக்குறேன், கிடைக்கல. எப்படியும் கண்டுபிடிச்சிடுவேன், கவலைப்படாதீங்க அம்மா.
ம், இன்னைக்கு மப்பு மந்தாரமா இருக்கு, வீட்லயே படுத்துக்கப்பா.
ஆவடா சிங்கம், நீ இங்கே படுத்துக்கோ.
என்ன நிலையா, எப்படி சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கா?
தயாருங்க. என்னங்க மழைக்கால் இருட்டானாலே மந்தி கொம்பு விட்டு கொம்பு தாவற போது பிடி தவறாதுங்க.
அதுக்காகத்தானே உன்னை அனுப்புறது. ம், போங்க, வெற்றியோட திரும்புங்க.
சரிங்க, வாங்கடா.
எல்லா குடிசையும் நாசம் பண்ணுங்க, ஒன்று கூட விடாதீங்க. யாராவது வந்தா யானை கால்ல போட்டு அப்படியே தேய்ச்சி மிதிங்க. வாங்கடா போங்க.
சிங்கா, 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 சிங்கா,
யாரம்மா இந்த அக்கிரமத்தை செய்தது?
யாருன்னு சொல்றது? யானை சத்தம் கேட்டுச்சு, வெளியே ஓடியாந்து பார்த்தேன், ஒரு கூட்டமே இந்த பக்கம் ஓடுது. சிங்கா!
என்ன நிலையா? வெற்றிதான். உள்ளிடம் யானிடம் ஈடத்தான் செய்யும். மகுடி உள்ளிடம் பாம்பு அடத்தான். நெளியா, சிங்கனை கொண்டு வர சொன்னால் அவர் அப்பனை கொண்டு வந்திருக்கிறாய்.
எல்லாம் உன்னுடைய சதியா? உன்னை என்ன செய்கிறீங்களா?
இதெல்லாம் எனக்கு சாதாரணமான வேலை. நெளியா, இவன் கை கால்களை கட்டி ரயில் தண்டவாளத்தில் போடுங்கள். சிதறட்டும்.
உத்தரவு.
யோ, வயலை கொண்டு போய் தண்டவாளத்துல போடுறதுக்குள்ள பெரிய பாடா போச்சு போ.
வண்டி வர சத்தம் கேக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த மலையாண்டி கண்டதுமா போயிடுவான். ம், பாப்பலாம். அப்பா நளியா,
நிஜமா
சரியான புத்திசாலி, யாரும் நம்ம அசைக்க முடியாது. நளியா, ஜம்போ,
என்னங்க?
யாரோ கையால் ஆகாத பசங்க நம்ம காட்டு ஜனங்க குடிசை அழிச்சுட்டாங்களாமே.
அடாடாடாடாடா, ஏழைங்க என்னங்க செய்வாங்க?
ஆமாங்க, தங்க இடம் கூட இல்லாம தவிக்கிறாங்களாமா.
என்ன அநியாயமா பாரு.
ஆமாப்பா, நினைச்சாலே ரொம்ப பாவமா இருக்கு.
பின்ன ஜம்போ, இந்த காரியத்தை யார் செஞ்சிருப்பாங்க?
செய்திருப்பாங்க?
இவன் தான், இந்த சண்டாளன் தான்.
எங்க குடிசையெல்லாம் அழிச்சு என்னையும் கட்டி சண்டவாளத்துல போட சொல்லி என்னை கொலை செய்ய சொன்ன சண்டாளி வந்தான்.
ஓ, இது உன் வேலை தானா? ஆச்சரியப்படுறதுக்கு என்ன, என் வேலையா தானே. எல்லாம் உங்க நன்மைக்காகத்தான் செய்யறேன். இவ்வளவு பெரிய அக்கிரமத்தை செய்துட்டு கேட்க போனா என் நன்மைக்குன்னு சொல்றியா? ஆயோக்கிய பயல. சார் நானா? என்ன நானா? நிச்சயமா. உண்மையை உடைக்கிற என்ன உதறி தள்ளிட்டு எங்கேயோ உடைக்கிற காட்டு பயலுக்காக பரிஞ்சு பேசுற நீதான் அயோக்கிய. வாயமூடு. நாம் வளர்த்த கடா நீ எம்மாறல பாய பாக்குற. போறேன்.
அப்பதான் போ சொல்றாரே, இன்னும் நிக்கிறேன்.
ம், என் விரோதம் உங்க ரெண்டு பேருக்கு நன்மை தராது. ஜாக்கிரதை. தலையே போற போது வாளுக்கு இங்க என்ன வேலையா? ஓஹோ, நீங்க ரெண்டு பேரும் வாலும் தலையுமோ? டே பசங்களா, ஓட்ட நடக்கிறேன் பார்.
இந்த பசங்க போனா போட்டுங்க, வேலைக்கு நான் ஆள் அனுப்புறேன்.
இருங்க அப்பா, இருக்க இடம் இல்லாம தவிக்கிற உங்களுக்கு நாம தானே வீடு கட்டி கொடுக்கணும்.
சொந்தமா அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள் இப்பவே செய்யணும். அது வரைக்கும் நம்ம கார்காடி எஸ்டேட் இருக்கு.
ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷங்க.
ஏமா, உனக்கு எவ்வளவு தயாள சிந்தை.
மைனா, நம்ம வண்டி ரோட்ல மட்டும் இல்ல, காட்டுலயும் போகும், கடல்லையும் போகும்.
போகும் போகும், பெட்ரோல் தண்ணி இருக்கிற வரைக்கும் தானே.
அது இல்லாமையும் போகும். அதுக்கெல்லாம் புது வழி கண்டுபிடிச்சிருக்கேன்.
அப்படியா? பரவாயில்லையே.
என்னடா அது? மைனா, இனி நம்ம வண்டி கண்டிப்பா நொண்டிதான்.
நொண்டிதானா?
இனி நடக்காது.
என்னங்க இது, நடுக்காட்டுல வந்து வேடிக்கை பண்றீங்க?
என்ன வேடிக்கை பண்ற? அதுக்கு சாப்பாடு தீர்ந்து போச்சு, பெட்ரோல் தீர்ந்து போச்சு, என்ன பண்றது?
சாப்பாடா? என்னமோ புது வழி கண்டுபிடிச்சிருக்கேன் நீங்களே.
கரெக்ட், நல்லா ஞாபகப்படுத்துல பாரு. வா தள்ளுவோம். அதான் புது வழி, வேற என்ன வழி? தண்ணியா ஊத்துவான்.
நான் மாட்டேன், நான் தள்ள முடியும்.
கொஞ்சம் தள்ள. வா. அதாவது போற வழியில இந்த பங்கு இருக்கும், கொஞ்சம் பெட்ரோல் போட்டோம்னா சரியா போகும், ஓடும்.
என்னத்துக்கு தண்ட செலவு? போற வழியில ஏதாவது பழைய இரும்புக்கு வித்துடலாமே, காசாவது கிடைக்கும்.
அப்படியா? வாங்குவானா?
சந்தேகம் தான்.
எதுக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆமா, என்ன உட்காருங்க, வாங்கம்மா வாங்க. மைனா வாமா, தள்ளு. ஏனா
பாத்து பாத்து, பள்ளமா இருக்கு.
அதெல்லாம் நான் டைப் பண்ணிடுவேன், நான் டைப் பண்ணிடுவேன். ஆடை ஆடை ஆடை.
என்னங்க என்னங்க, லட்சுமி அம்மா போயிட்டு வரேன்னு சொல்லிக்க வருதுங்க.
எங்க?
ஆமாண்ணா, கூட பிறந்த பிறவி மாதிரி நீங்க என்ன ஆதரிச்சதை நான் உயிருள்ள வரையிலும் மறக்க மாட்டேன். உத்தமி, உங்க சம்சாரத்தை கோயில் கட்டி வச்சு கும்பிட்டாலும் தகும்.
ஆமா லட்சுமி,
உங்களை பிரிஞ்சு போறோமேன்னு தான் வருந்துறேன்னா.
எங்கம்மா போறேன்? மகனையும் அவரையும் தேடித்தானே, அதுக்காகத்தானே நான்
அவங்கள கண்டுபிடிக்க எவ்வளவோ பாடுபட்டீங்க. என் கஷ்ட காலம் உங்க கண்ணுக்கு கூட தட்டுப்படலை. அதனால நாலு புண்ணிய கஷேத்திரங்களை பார்த்து மன ஆறுதல் அடையலாம் யாத்திரை போக முடிவு செஞ்சுட்டேன்னா.
அம்மா லட்சுமி,
சந்தோஷமா என்ன ஆசீர்வாதம் செய்து அனுப்புங்கண்ணா.
சந்தோஷமா போயிட்டு வாமா.
எங்கே?
நீங்களே சொல்லுங்க பாக்கலாம்.
சொல்லட்டுமா? சொல்லிடுவேன். எனக்கு சாப்பிடறதுக்கு ஏதாவது கொண்டாந்துருப்பேன்.
அடடே, சொல்லிட்டீங்களே, இந்தாங்க சாப்பிடுங்க.
சரசா,
உங்களுக்கு தான் போட்டுங்க. இப்பதான் மாப்பிள்ளை மாதிரி இருக்கு.
பொண்ணுதான் பக்கத்துல இருக்கே.
வெளியே போடான்னு சொன்ன போதே அவன் அப்படியே கடிச்சு தின்னு இருப்பேன். ஆனா அவங்க உத்தரவு கிடைக்கல.
தெரியும் நளியா, தெரியும். ஆனா உன் துடிப்புக்கு தகுந்த சந்தர்ப்பம் நெருங்கி விட்டது.
போடுங்க உத்தரவு. கருங்காலிமலை வட்டாரத்திலே நெஞ்சு நிமிர்ந்து வணங்காமுடியா நின்ற என் தம்பியை கொன்னு பல வருஷமா நாங்க சூடிக்கிட்டு வந்த விருதுபட்டைய பெருமைகளை எல்லாம் சிதறடி தந்த சிங்கனை என் கையாலேயே மண்டையை உடைச்சு பாறையில அவன் உடம்ப போட்டு தேய்ச்சி அந்த ரத்தத்தை எடுத்து என் நெஞ்சில பூசினாத்தா என் வெறுநீர் எஜமா, என் வெறுநீர்.
சபாஷ் நளியா, முதலில் உன் சபதம் முடியட்டும், பிறகு என் லட்சியம். புறப்படு.
வரணுங்க.
அப்பா அப்பா, சிங்க அடையாளமே தெரியலையே.
இப்பதான் வர மாதிரி இருக்க.
அடி சீக்கிரம் வாடி. அட என்னடி ஆடிக்கிட்டு வர்ற? சீக்கிரம் வந்து பாருடி, யாரு வந்திருக்கான்னு.
என்ன
இங்க பாருடி, இங்க பாருடி.
எம்மாடியோ, என் மகன் அடையாளமே தெரியலையே.
ஏய், ஓயாம பாத்துக்கிட்டு இருக்காடி, பிள்ளைக்கு திருஷ்டி விழுந்துற போது மிளகா சுத்தி போடு.
இந்த சந்தோஷமான நேரத்துல நம்ம புள்ள மீன் இருந்தா.
கடைசியா சொல்றமா, மீன் எங்க இருந்தாலும் சரி கண்டுபிடிச்சு கொண்டு வந்துடுறேன்.
ஏன் அழுற?
அம்மா, ஐயோ
அடடே, வண்டியில லாரி மோதிட்டு போல் இருக்கே.
ஐயோ அம்மா அம்மா ஐயோ அம்மா ஐயோ, தொடாதீங்கம்மா, வலிக்குதம்மா.
ஏப்பா முடி விலகி போச்சு போல் இருக்கே.
ஐயோ அம்மா அம்மா, இந்த கையோட நான் எப்படிம்மா வண்டி ஓட்டுவேன்?
எங்கப்பா நீ போகணும்?
முதலாளி வீட்டுக்குமா.
நீ எப்படியாவது மெதுவா வண்டியில ஏறி உட்காந்துக்க, நான் வண்டியை ஓட்டுறேன்.
ஐயோ அம்மா அம்மா தாயே, உங்க பிள்ளை குட்டியெல்லாம் தலைமுறை தத்துவமா நல்லா இருக்கணும்.
எழுந்திருப்பா.